வணக்கம் நண்பர்களே, ஓம் முருகா ரியல் எஸ்டேட் அன்பான வணக்கம். நம்மக்கிட்ட நிறைய கஸ்டமர் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராக்குள்ளே இடம் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. எண்பது சென்ட் பட்டா இடங்க, எண்பது சென்ட் புறவடை, மொத்தம் ஒன்று அறுபது இருக்குதுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா பேலூர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. பஞ்சாயத்து தார் ரோடு முகப்பில் அமைஞ்சிருக்கு. ரெண்டு பக்கமும் ரோடு வசதி இருக்குது. ஒரு அட்டை கொட்டாய் இருக்குது. போர் ஃப்ரீ சர்வீஸோடு அமைஞ்சிருக்கு. இடத்துல அற்புதமாக மஞ்சள் போட்டுக்கிறாங்க. நல்லா தென்னை மரம் ஒரு பத்து பதினஞ்சு மரம் இருக்குது. நல்லா காப்பு மரம், நல்லா ஒரே சமமான செம்மண் பூமி. எண்பது சென்ட் பட்டா, எண்பது சென்ட் புறவடை. நல்லா விவசாயத்துக்கு அற்புதமான பூமிங்க. வேலூர்லேருந்து அஞ்சு பேலூர் பேலூர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. பாருங்க, ஒரே சதுரமாக இருக்குது இடம். இடத்துக்கு ரெண்டு பக்கமும் பஞ்சாயத்து தார் ரோடு இருக்குது. இடத்துல எல்லாமே பம்பு பைப்பு லைன் போட்டுக்கிறாங்க. போர் இருக்குது. தண்ணீர் வசதி நல்லா அருமையாக இருக்குது. விவசாயத்துக்கு ஏற்ற பூமி. பாருங்கள், ஒரு ஆலப்பிளச் கல்லில் காங்கிரீட் வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. நல்லா அற்புதமான மஞ்சள் வயலுங்க. நல்லா தே தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் முருகா ரியல் எஸ்டேட்.